அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள் இன்று நாம் இரண்டாவது நாள் பயிற்சியில ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழில் வினாக்கள் பார்க்க போறோம் அதற்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க வாங்க வினாக்கள் பார்க்கலாம் முதல் வினா வவுசி சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர் யார் வவுசி சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர் யார்னா பரளி நெல்லையப்பர் பரளி நெல்லையப்பர் தான் பி சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதினார் நூற்றாண்டில் தென்னிந்தியாவில் ஏற்பட்ட மிக கொடிய பஞ்சம் எது நூற்றாண்டில் தென்னிந்தியாவில் ஏற்பட்ட மிக கொடிய பஞ்சம் எதுன தாது வருட பஞ்சம் இந்த பஞ்சம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறு முதல் எழுபத்தி எட்டு வரை ஏற்பட்டது கணவன் மனைவி மகன் தந்தை சேர்ந்து வாழ்ந்த முறை என்ன நேர்வழி விரிந்த குடும்பம் வாழ்ந்த நேர்வழி விரிந்த குடும்பம் பாறை உடலுக்குள் பஞ்சு உள்ளம் கொண்டவன் யார் பாறை உடலுக்குள் பஞ்சு உள்ளம் கொண்டவன் யார்னா குகன் புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்பட்டவர் யார் புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்பட்டவர் உ வே சார் வே சாமிநாதன் திருப்பாவில் உள்ள திருமுறைகள்வருப்பாவில் உள்ள திருமுறைகள் ஆறு திருமுறைகள் சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் என்று குறிப்பிடுவர் யார் சேரன் தம்பி சிலம்பை இசைத்தும் என்று குறிப்பிடுபவர் யார்னா பாரதியார் இலக்கியத்தில் மேலாண்மை என்னும் நூலை எழுதியவர் யார் இலக்கியத்தில் மேலாண்மை என்னும் நூலை எழுதியவர் வே இறையன்பு பிசுராந்தையார் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் யார் பிசுராந்தையார் காலத்தில் பாண்டிய நாட்டை ஆண்ட மன்னன் யார்ன அறிவுடை நம்பி பழனியின் முந்தைய பெயர் என்ன பழனியின் முந்தைய பெயர் என்ன ஆவினன் குடி நிறைமணி தந்தவள் யார் நிறைமணி தந்தவள் யார்ன தமிழன்னை ஆசிரியர் இந்திரனின் இயற்பெயர் என்ன ஆசிரியர் இந்திரனின் இயற்பெயர் என்ன ராஜேந்திரன் எட்டாம் தீர்த்தகரர் யார் எட்டாம் தீர்த்தகரன் சந்திரபிபா இயற்கை வேளாண்மையின் தந்தை யார் இயற்கை வேளாண்மையின் தந்தை நம்மாழ்வார் உளுந்து செடியின் வேர் முடிச்சுகளில் இருப்பது என்ன உளுந்து செடியின் வேர் முடிச்சுகளில் இருப்பது நைட்ரஜன் ஐங்குநூரை தொகுத்தவர் யார் ஐங்குறுநூரை தொகுத்தவர் கூடலூர் கிளார் யானை டாக்டர் என்று அழைக்கப்படுபவர் யார் யானை டாக்டர் என்று அழைக்கப்படுபவர் யார்னா டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி மெக்காலை கல்விக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது மெக்காலை கல்விக்குழு உருவாக்கப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்து கிபி ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுதான் மெக்காலை கல்விக்குழு உருவாக்கப்பட்டது இந்திய கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் என்று போற்றப்படுவது எதுன இந்திய கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் என்று போற்றப்படுவது எதுன சார்லஸ் உட் அறிக்கை எந்த முகலாய மன்னர் காலத்தில் நாட்குறிப்பு எழுதுவது தடை செய்யப்பட்டிருந்தது எந்த முகலாய மன்னர் காலத்தில் நாட்குறிப்பு எழுதுவது தடை செய்யப்பட்டிருந்ததுன அவுரங்கசீப் காலத்தில தான் நாட்குறிப்பு எழுதுவது தடை செய்யப்பட்டிருந்தது இரண்டு கோபுரங்களை கட்டும் புதிய மரபை தோற்றுவித்தவர் யார் இரண்டு கோபுரங்களை கட்டும் புதிய மரபை தோற்றுவித்தவர் ராசராசன் திருவாசகம் முழுமையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளவர் யார் திருவாசகம் முழுமையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளவர் யார்னா ஜி போப் ஜீ திருவாசகத்தை முழுமையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார் பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர் யார் பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் தமிழ் வடிவில் தந்தவர் யாருன்னா பாரதிதாசன் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அப்துல் ரகுமானின் கவிதை தொகுப்பு எது சாகித்ய அகாடமி விருது பெற்ற அப்துல் ரகுமானின் கவிதை தொகுப்பு எதுன ஆலாபானை இந்த ஆலாபானை தொகு கவிதை தொகுப்பு தான் அப்துல் ரகுமானுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றுள்ளார் தமிழன் முதல் பா பாவடிவ நாடக நூல் எது தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் எதுன மனோன்மணியம் தான் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் ஆகும் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவனர் அள்ளில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அள்ளில் ஆயினும் விருந்தவரின் உவக்கும் இப்பாடல் நூல் நற்றினை அல்லின இரவு இரவு நேரத்திலும் விருந்தினர் வந்தாலும் அவருக்கு விருந்தளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்னும் பொது நெறியை காட்டியவர் யார் திருவள்ளுவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்னும் பொது நெறியை காட்டியவர் திருவள்ளுவர் பொருட்செல்வத்தோடு கல்வி செல்வமும் மிக உடையவன் யார்னா குசேல பாண்டியன் பொருட்செல்வத்தோடு கல்வி செல்வமும் மிக உடையவன் யார்னா குசேல பாண்டியன் சென்னா போதகர் என அழைக்கப்பட்டவர் யார்னா திருவள்ளுவர் போதகர் யார்னா திருவள்ளுவர் தமிழினத்தின் இனத்தின் பொது சொத்து எது தமிழினத்தின் புதுச்சொத்து பொது சொத்து சிலப்பதிகாரம் சிலப்பதிகாரம் தமிழினத்தின் இனத்தின் பொது சொத்தாகும் கோப்பரி கேசரி திருபுவன சக்கரவர்த்தி என்ற பட்டம் கொண்ட மன்னர் யார்னா இரண்டாம் ராசராச சோழன் இரண்டாம் ராசராச சோழோட பட்டங்கள் என்ன கோப்பரகேசரி திருபுவன சக்கரவர்த்தி கோபாலபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் யார்ன கி ராஜநாராயணன் கோபாலபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் யார்ன கி ராஜநாராயணன் கருத்து கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்ட அமெரிக்க அறிவியலாளர் யாருன்னா ஜான் வீலர் கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்ட அமெரிக்க அறிவியலர் ஜான் வீலர் களஞ்சியம் என்னும் மகளிர் குழுவை ஆரம்பித்தவர் யார் சின்ன பிள்ளை களஞ்சியம் என்னும் மகளிர் குழுவை ஆரம்பித்தவர் யார்ன சின்னப்பிள்ளை இசை பேரரசி என்று நேரு பெருமக பெருமகனால் அழைக்கப்பட்டவர் யாருன்னா எம் எஸ் சுப்புலட்சுமி இசை பேரரசி என்று நேரு பெருமகனால் அழைக்கப்பட்டவர் யாருன்னா எம் எஸ் சுப்புலட்சுமி கண்ணீர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன அதாவது கண்ணீர் என்பதன் இடைக்குறை இலக்கண குறிப்பு இடைக்குறை திராவிட மொழிகளின் நான்கினையும் ஒப்புமைப்படுத்தி முதன் முதலில் கருத்து தெரிவித்தவர் யார் திராவிட மொழிகள் நான்கினையும் ஒப்புமைப்படுத்தி முதன் முதலில் கருத்து தெரிவித்தவர் பிரான்சிஸ் எல்லிஸ் பட்டமரம் கவிதை எழுதியவர் யார் பட்டமரம் என்ற கவிதையை எழுதியவர் தமிழ் ஒளி தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் தான் தேவதாசி ஒழிப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டது அணங்கு என்பதன் பொருள் என்ன அணங்குன தெய்வம் யா மரம் எந்த நிலத்தில் வளரும் யா மரம் பாலை நிலத்தில் வளரும் இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி யார் இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி டாக்டர் சலீம் அலி இதுதான் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி எழுதிய நூல் சிட்டுக்குருவின் வீழ்ச்சி டாக்டர் சலீம் அலியின் எழுதிய நூல் வந்து சிட்டுக்குருவின் வீழ்ச்சி மார்ச் இருபது சிட்டுக்குருவி தினம் அது உங்களுக்கு தெரியும் அடுத்தது ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்னா காரல் கபெல் ரோபோ என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் காரல் கபெக் மாணவர் தினம் யாருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது மாணவர் தினமாக யாருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது அப்துல் கலாம் பிறந்த தான் மாணவர் தினமாக கொண்டாடப்படுகிறது முடியரசு இயற்பெயர் என்ன துரைராசு முடியரசன் இயற்பெயர் துரைராசு நடுவு நுன்ற நன்னெஞ்சினோர் என்று குறிப்பிடும் நூல் எதுன்னா பட்டின நடுவு நுன்ற நன்னெஞ்சினோர் என்று குறிப்பிடும் நூல் பட்டினப்பாலை இந்தியாவிலேயே ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யப்படும் மாவட்டம் சேலம் இந்தியாவிலேயே ஜவ்வரிசி அதிக அளவு உற்பத்தி செய்யப்படும் மாவட்டம் சேலம் ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் யார்னா விஜயலட்சுமி பண்டிட் ஐநா அவையின் முதல் பெண் தலைவர் யார்னா விஜயலட்சுமி பண்டிட் நன்றி இன்று நாம் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மிக முக்கிய ஐம்பது வினாக்கள் பார்த்தோம் நன்றி வணக்கம் நாளை மற்றொரு வீடியோவுடன் உங்களை